ஆடி மாதத்தில் நம்ம இல்லத்தில் சுப நிகழ்ச்சிகள் அற்புதமாக செய்யலாமா, செஞ்சு ஆடி போயிடுவோமா அப்படிங்கிற ஒரு ஆடி போயிடுவோம் அப்படிங்கிற ஒரு மாய எண்ணங்கள் நம்ம உலகத்தில் மக்கள்கிட்ட அற்புதமாக இருக்குது. இந்த உண்மை கூ இது உண்மையா இது ஒரு பொய்யா அப்படிங்கிறத ஜோதிட ஆய்வுகள் மூலம் அற்புதமாக பார்ப்போம். அதாவது ஜோதிடத்தில் ஆடி மாதம் அப்படிங்கிறத கடக மாதம் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது கடகத்தில் சூரியன் இருக்கக்கூடிய முப்பது நாட்களும் ஆடி மாதம். தமிழ் மாதம் வந்து ஜோதிடத்தை மையமாக வைத்துக்கொண்டு உருவாக்கப்பட்ட மாதங்கள். அப்போது ஆடி மாதம் கடக மாதம்னு சொல்கிறோம். சந்திரனுக்குரிய மாதம். அதாவது சந்திரன் இந்த கடகத்தில் தான் ஆட்சி பலம் பெறுவார். அப்போ கண்டிப்பாக நம்மளுடைய எண்ண அலைகள்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். நம்ம எந்தெந்த சுவாமியை கும்பிட்டாலும் அந்த சுவாமியுடைய அருள் கிடைக்கும். அதுலேயும் சந்திரன் அப்படிங்கிறது அம்பாள் அப்படிங்கிறதுனால பெண் தெய்வம் அப்படிங்கிறதுனால நம்மளுடைய பெண் தெய்வங்களை கும்பிடக்கூடிய மாதம் அந்த ஆடி மாதத்தில் நிறைய தமிழ்நாட்டில் நிறைய கோயில்களில் விசேஷ பூஜைகள் குடைகள்லாம் நடக்கும். அதுவும் அம்மன் கோயிலில் ஆடி பூரம், ஆடி அமாவாசை, ஆடி வெள்ளிக்கிழமை இப்படி பல சிறப்பு நிகழ்ச்சிகள் நடக்கும். அதில் எல்லா பெண்களும் போய் கலந்து கொள்வாங்க அப்படின்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட அற்புதமான மாதத்தில் நம்ம வந்து ஒரு வீடு குடி போகக்கூடாதா, அல்லது புதிய வீட்டுக்கு கிரகப்பிரவேசம் பண்ணக்கூடாதா, அல்லது ஒரு திருமண நிச்சயார்த்தம் பண்ணக்கூடாதா, திருமணம் நடத்தக்கூடாதா, இப்படி பல கேள்விகள் மக்கள்கிட்ட இருக்குது. அதுலேயும் என்ன செய்கிறாங்க, ஒரே ஒரு பழமொழியை வச்சுக்கிட்டு ஆடி மாதம் நம்ம ஏதாவது ஒரு காரியம் செஞ்சுட்டா ஆடி போயிடும் அப்படின்னு நினச்சிட்டு இவங்க இந்த காரியத்தை செய்ய மாட்டாங்க. ஜோதிடர்களே, நீங்கள் அழகாக நாங்கள் வந்து ஆடி மாதத்தில் நல்ல காரியங்கள் சுப காரியங்கள்லாம் சிறப்பாக செய்யலாம் அப்படின்னு நாள் குறித்து கொடுத்த நாங்கள் ரெடியாக இருந்தாலும், சார் ஆடியை தவிர்த்துருங்க சார், வேண்டாம் சார், எல்லோரும் நான் அப்படியே நாங்கள் ஒரு விஷயத்தை செய்ய போனோம்னா மற்றவங்கெல்லாம் அந்த ஆடி மாதம் ஆடியில் செய்யக்கூடாது, நீ ஆடி போயிடுவோன்னு எல்லாரும் சொல்லி எங்களை ஆ ஆட வச்சுருவாங்க அப்படின்னு நான். ஏன்னா நான் வந்து ஒவ்வொரு கிட்டத்தட்ட இன்றைக்கு இல்லை, நான் என்னுடைய பல வருட காலகட்டங்களாகவே சார் ஆடி மாதத்தில் சில நல்ல காரியங்கள் அற்புதமாக செய்யலாம். அதுலேயும் ரொம்ப சு சூப்பராக செய்யக்கூடிய எதுனா கடகம், காலச்சக்கரத்துக்கு நாலாவது இடம். நாலாவது ஸ்தானம் தான் வீடு, வாகன ஸ்தானம், இடஸ்தானம், பூமி ஸ்தானம் சொல்லுவோம். அப்போ கண்டிப்பாக ஒரு இடம் வாங்குறதுக்கு பூமியை பத்திரப்பதிவு பண்ணலாம். அப்போ இதுக்கு உகந்த காலம் எது அப்படின்னு கேட்டால் முதல்ல ஆடி மாதம். நீங்கள் எந்த செயலை செய்கிறீங்களோ இல்லையோ, ஆடி மாதத்தில் கண்டிப்பாக நீங்கள் ஒரு இடத்த வாங்கி பத்திரப்பதிவு செய்யலாம். வீடு கட்டுவதற்கு ஆரம்பிக்கலாம், வாகனங்கள் வாங்கலாம். புரிஞ்சுங்களா? ஆனால் இவ்வளோ இவ்வளவு விளக்கங்களும் ஜோதிடத்தில் சொன்னாலும் கூட பொதுமக்கள்கிட்ட இருக்கக்கூடிய அந்த ஒரு தேவையற்ற ஒரு பார்வை அப்படின்னு நம்ம சொல்கிறோம் பார்த்தீங்களா, அந்த பார்வையில் பயப்படுறாங்க. புரிஞ்சுங்களா? அந்த பயம் வேண்டாம் அப்படிங்கிறதான். முதல்ல நீங்கள் இடம் வாங்கலாம், பத்திரப்பதிவு செய்யலாம், வீடு கிரகப்பிரவேசம் பண்ணலாம், வாடகை வீட்டுக்கு போகலாம், சொந்த வீட்டுக்கு குடி போகலாம், புதிய வாகனங்கள் வாங்கலாம், அல்ல வாகன டிரைவிங் பழகலாம். இதுக்கு எல்லாத்துக்குமே இந்த ஆடி மாதம் உகந்த மாதம் சார்.
முதல்ல இதை நீங்கள் செஞ்சாதான் ஒரு திருமண கா நிச்சயார்த்தம் அல்லது அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கல்யாணம் இதெல்லாம் பார்ப்பீங்க. ஆனால் என்ன ஒரு விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, ச தமிழகத்தில் உள்ள ஒரு பகுதியில் சடங்கு அப்படின்னு சொல்லக்கூடிய ருதுவான ஃபங்க்ஷனை வந்து ஆடி மாதத்தில் மண்டபம் கிடைக்கும் அப்படிங்கிறதுனால வைக்கிறாங்க. இன்னும் சொல்ல போனால் என்ன செய்கிறாங்க, ஒரு என்ன செய்யறாங்க, நிச்சயார்த்தம் கூட பண்ண மாட்டாங்க. வேணா ஒரு பொண்ணை பார்த்து ஒரு பூவை வச்சுட்டு ஆடி மாதத்தில் கூட ஒரு நல்ல நாளில் வச்சுட்டு போவாங்க. அதுலேயும் அதிகமாக ஒரு நல்ல விஷயங்கள் செய்கிறது ஆடி பதினெட்டாம் பேருக்கு பெருகும் அப்படிங்கிற, ஆடியிலையும் பெருகும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை விதையை விதைச்சதுனால செய்கிறாங்க. அப்போ இந்த ஆடி மாதத்தில் நான் நம்பிக்கை விதையை விதைக்கிறதுக்கு நான் ரெடியாக இருக்கிறேன். நீங்கள் ஒரே ஒரு விஷயம், இடம் வாங்கினாலோ வீடு கட்டினாலோ கிரகப்பிரவேசம் பண்ணாலோ நல்ல காரியங்கள் சுபகாரியங்கள் செய்தாலோ நீங்கள் கண்டிப்பாக ஆடி போக மாட்டீங்க. சந்தோஷமான நிகழ்வு, ஏன்னா சந்திரன் தான் மனோகாரகன். சந்தோஷமான நிகழ்வுகள் உங்களுக்கு நடக்கிறதுனால வாழ்க்கையில மிகப்பெரிய வெற்றியை நோக்கி பயணம் பண்ணலாம். ஒன்னே ஒன்று சொல்றேன் கேட்டுக்கோங்க, இந்த விஷயங்கள் செய்வதற்கு முன்னால கடக ராசியில ச சூரியன் இருக்கிற காலத்துல செய்யறதுனால அம்பாள் ஆலயங்கள் மிகப்பெரிய வழிபாடுகள் வழிபாட்டு காலம் அப்படின்னு சொல்றதுனால அம்பாள் ஆலயங்களுக்கு சென்று நீங்க வழிபட்டு வாங்க. அம்பாள் ஆலயங்களுக்கு ஒரு வேண்டுதல் வச்சுக்கோங்க, இந்த காரியத்தை நல்லபடியாக சரி, யாருடைய சொன்னாலும் நான் ஆடி போக மாட்டேன் அப்படின்னு நீங்கள் வந்து அழகாக எந்த அம்மனும் உங்களுக்கு பிடிச்ச அம்மனாக இருக்குதோ இஷ்ட தெய்வமாக இருக்குதோ அந்த அம்மனை வேண்டிக்கிட்டு செய்யுங்க. ஒரு நம்பிக்கை விதையை என்ன செய்ய வேண்டியிருக்கு, நாங்கள் விதைக்க வேண்டியிருக்கு. யாராவது ஒரு விஷயம் இருந்தால் ஜோதிடம் அப்படிங்கிறது மிக உயர்ந்த சாஸ்திரம், நான் ஒவ்வொருத்தட்டையும் சொல்லக்கூடிய வார்த்தை. ஆனால் சாஸ்திரத்தை நீங்கள் கேட்க வரீங்க, சாஸ்திரம் சொல்கிறவங்கள அதிகமாக மதிக்கிறீங்களா அப்படின்னா கேட்டால் இல்லை. அதே மாதிரி சாஸ்திரத்தை எவ்வளோதான் சொன்னாலும் மக்கள்கிட்ட இருக்கிற நம்பிக்கையை வந்து பய அந்த பயந்து சார் வேண்டாம் சார், இதை நாங்கள் சொல்கிறதுல நீங்கள் ஒரு நல்ல காலத்தை கொடுங்க சார் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயத்தில் வராங்க. அதனால் கடக மாதம் அப்படிங்கிற ஆடி மாதம் மிக உயர்ந்த மாதம். வெள்ளிக்கிழமை அம்பாளை கும்பிடுங்க, ஆடி பூரத்தில் என்ன ஆண்டாளை தரிசனம் பண்ணுங்க. இப்படி ஒவ்வொரு ஆடி மாதத்தில் ஒவ்வொரு நாள் முப்பது நாளும் கூட நீங்கள் அம்பாளை தரிசனம் பண்ணலாம். இன்னும் சொல்ல போனால் நான் ஆடி மாதம் நூற்றி எட்டு அம்பாளை போய் தரிசனம் பண்ணிட்டு வாங்க அப்படிம்பேன். ஒரு நாளைக்கு ஒரு நாலு அம்பாளை போய் தரிசனம் பண்ணிட்டு வந்து நாலு அம்மன் கோயிலுக்கு போய் தரிசனம் பண்ணிட்டு வந்தால் நூற்றி எட்டு வந்துடும். அதுவும் பெரிய பெரிய நகரங்களில் நூற்றி எட்டு அம்மன் கோயில் இருக்கும். ஒரே நாளில் ஆடி வெள்ளிக்கிழமை போயிட்டு நாலு வெள்ளிக்கிழமை பிரித்து போயிட்டு வரலாம். அப்படி செஞ்சுட்டு நீங்கள் நூறு பர்சன்டேஜ் வந்து என்ன செய்யலாம், ஆடி வெள்ளிக்கிழமை. அதுலேயும் ஆடி வெள்ளிக்கிழமை உங்கள் வீட்டுக்கு வரக்கூடிய மணமகளை நீங்கள் போய் பார்த்து பூ வச்சுட்டு வரலாம், அல்லது அந்த பொண்ணுக்கு நிச்சயார்த்தம் பண்ணிட்டு வரலாம். அது அன்னைக்கு சுப நாளாக இருந்து கரிநாள் இல்லாமல் அஷ்டமி நவமி இல்லாமல் இருந்ததுன்னா நல்லது. அதில் நீங்கள் என்ன செய்யலாம், இந்த மாதிரி விஷயம் சாஸ்திரத்தை கரெக்டாக பார்க்கணும். ஆனால் ஆடி மாதம் அப்படின்னு சொல்லி நீங்கள் இந்த மாதத்தை தேவையில்லாமல் ஒதுக்காதீங்க. அம்பாளுக்கு உகந்த மாதம், நம்ம வீட்டு பெண் குழந்தைகளுக்கு உகந்த மாதம், பெண் குழந்தைகளுக்கு ஆடைகள் எடுக்க, நகைகள் எடுக்க, இதுக்கெல்லாம் ஆடி மாதம் ரொம்ப சிறப்பான மாதம். ஆனால் ஆடி பதினெட்டாம் பேருக்கு அன்றைக்கி மட்டும்தான் எடுப்போம், மற்ற நாளை என்ன செஞ்சிடறோம், விட்டுறோம். ஆகவே கடக மாதத்தை நீங்கள் செஞ்சிடாதீங்க, கைவிட்டுறாதீங்க. ஆனால் ஒன்றே ஒன்று சொல்கிறேன், மாதங்களில் சிறந்த மாதம் எதுன்னா மார்கழி. அதுலேயும் நம்ம நல்ல காரியங்கள் செய்ய மாட்டோம், சிறப்பான மாதம். அடுத்த ரெண்டாவது நல்ல மாதம் அப்படின்னு கேட்டால் ஆடி மாதம் தான்.
புரிஞ்சுங்களா? அதை நம்ம என்ன செய்யறோம், ரொம்ப தவிர்த்துருந்தோம். இன்னும் ஆடி மாதத்துக்கே நான் போன மாதம் நல்ல மாதம் அப்படின்னு பதிவு போடலாம்னு வச்சேன். முதல்ல அந்த மார்கழியும் ஆடியையும் நம்ம கை என்ன என்ன செய்யலாம் சார், நல்லதாக சக்ஸஸ் பண்ணிக்கிட்டு அடுத்த ஆடி மாதத்தை பார்ப்போம் அப்படிங்கிறதுனால தான் அந்த மாதத்துக்கு நான் பதிவே போடலைன்னு. புரிஞ்சுங்களா? நன்றி. தெய்வீக மாரிமுத்து. தொண்ணூத்தெட்டு நாற்பத்தி ரெண்டு ஐம்பத்தி ரெண்டு பதினாறு அறுபத்தொம்பது என்னுடைய செல் நம்பர். இந்த நம்பர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு சென்னை தூத்துக்குடியில் சந்திக்கலாம். அப்படி இல்லை செல்ஃபோனில் தான் ஜோதிடம் கேட்கணும்னு நினச்சேன், இதான் என்னுடைய கூகுள் பே நம்பர். உங்களால் முடிஞ்ச அமௌண்ட் பே பண்ணிட்டு வாட்ஸ்அப்பில் date of birth, place of birth, time of birth name பதிவிடுங்க. அதற்கு பிறகு நான் டைம் தரேன், அந்த டைமில் கால் பண்ணி ஜோதிடம் கேட்கலாம். நன்றி. ஜோதிடம் மிக உயர்ந்த சாஸ்திரம். நன்றி.